Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உளுந்தங்களி தான். நூறு கிராம் அளவுக்கு கருப்பு ulunthu எடுத்துருக்கிறேன். இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். ulunthu வறுக்க வறுக்க நல்ல மணம் கொடுக்கும். கருப்பு நிறத்துலேருந்து கொஞ்சம் கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் வறுத்தா போதும். நல்ல இரும்பு கடாயில் வறுக்கும் போது இன்னும் நல்லாவே சீக்கிரத்தில் வறுபட்டுரும். எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம், வெறும் கடாயில் தான் வறுத்தெடுக்கணும். இந்த உளுந்தங்களியை சாப்பிடணுன்னாவே சில பேருக்கு பிடிக்காது. நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உளுந்தங்களியை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உளுந்தங்களியை அடிக்கடி நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்னா ரொம்ப ரொம்ப healthy, பல பிரச்சனைகளை போக்கக்கூடியது. இப்போ வறுத்த உளுந்தை நல்லா ஆற வச்சிடலாம். மொத்தமாக வைக்காமல் கொஞ்சம் நல்லா பரத்தி விட்டுட்டு ஆற வச்சா நீர் விடாமல் இருக்கும். இதை மொத்தமாக நம்ம திரித்து ஒரு மாதத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது உடம்புக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடியது. சிறுநீரகங்கள்லாம் நல்லா செயல்படும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே உளுந்தங்களி சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக திரிச்சிட்டு அரிச்சு எடுத்துக்கலாம். அரிப்பில் திரும்ப இருக்கிறதையும் நம்ம ரெண்டு சுற்று சுற்றி நல்லா பவுடராக மாவு போல் நம்ம திரித்து அரிச்சு எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு முழு கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். அதை பாகு காய்க்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு காய்ச்சிக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்த மாவு எடுத்துருக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த உளுந்தங்களியை விரும்பி சாப்பிட்றதுக்கு தண்ணியில் மட்டும் கிண்டாமல் ஸ்பெஷலாக கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கிண்டும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஒன்றரை டம்ளரை தண்ணியோடு ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன். மீதி இருக்கிற தேங்காய் பாலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்த மாவை கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலக்கி வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நம்ம கொதிச்சுட்டே இருக்கும் போது இந்த உளுந்த மாவை அப்படியே ஆட் பண்ணோன்னா புதுசாக களி செய்கிறவங்களுக்கு அது என்ன செஞ்சிடும், உருண்டை உருண்டை உருண்டையாக பிடிச்ச மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்ம தேங்காய் பாலில் கலக்கிட்டு ஆட் பண்ணும் போது கட்டிப்படாமல் களி ஒன்று போல் நமக்கு திரண்டு வரும். இப்போ அந்த தேங்காய் பாலும் தண்ணி கொதித்து வந்துருச்சு. அந்த டைமில் நம்ம கலக்கி வச்சுருந்த இந்த உளுந்த மாவை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். சில்வர் கரண்டி வச்சு கிண்டும் போது நமக்கு சூடு தெரியும். இந்த மாதிரி மட்டை கரண்டி வச்சுக்கலாம். அதுவும் நல்லா தண்ணி வற்றி களி இறுகி வரும்போது மேலே தெறிக்கும். கையில் படாமல் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு பொறுமையாக கிண்டணும். நல்லா தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு உளுந்தங்களியும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறது உடலுக்கு ரொம்ப நல்லது. அப்படி மேலே தெரிச்சு வர்றதை பொறுமையாக நம்ம கிளறிட்டே இருக்கும்போது களி நல்லா டைட்டாகி நமக்கு வந்துடும். அந்த டைமில் நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்த கருப்பட்டியும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும் போது நல்லா அந்த பாகும் இறுகி வந்துடும். கிளற கிளற ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கிளறது ரொம்பவே நல்லது. நீங்கள் கிளறும் போதே நல்லெண்ணெய் விடலைன்னா களியை கிண்டி எடுத்த பிறகு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சில பேருக்கு நல்லெண்ணெய் வெறுமனை ஊற்றி சாப்பிட்றது பிடிக்காது. அதனால் உள்ளேயே கிளறிட்டுனா நமக்கு தெரியாது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா களி நல்லா திரண்டு வந்துடும். இதை காலையிலைக்கும் நம்ம ஈவினிங்க்கும் சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கிறதுனால அடுத்த நாள் வரைக்கும் இது தாங்காது. செம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உளுந்தங்களி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.